கண்ணீருடன் மேடை உள்ளே வந்த இறுதி ஊர்வலம், அண்ணாமலை செய்த காரியம். பாஜக நேற்று செய்த காரியம் பூம்புகார் தொகுதி மக்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. அண்ணாமலை தொடர்ச்சியாக என் மண் என் மக்கள் யாத்திரையை மேற்கொண்டு வருகிறார். அதில் ஒரு பகுதியாக பூம்புகார் சட்டமன்ற தொகுதியில் பேசிக் கொண்டிருக்கும் போது கண்ணீருடன் இறுதி ஊர்வலம் ஒன்று வந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த அடுத்த நொடியே தனது பேச்சை நிறுத்திய அண்ணாமலை உடனடியாக பாஜக தொண்டர்களை வழிவிட மைக்கில் பேசியதுடன் இறுதி ஊர்வலம் கடக்கும் வரை அமைதியாக இருந்தார். இறுதி ஊர்வலம் மேடையை கடந்த நிலையில் எல்லாம் வல்ல ஈசன் அருள் புரியட்டும், ஆன்மா சாந்தி அடையட்டும் என பேசினார் அண்ணாமலை. இது அப்பகுதி மக்களை நெகிழ்ச்சியடைய செய்திருக்கிறது. எங்க பகுதியில மற்ற அரசியல் கட்சிகள் மாநாடு நிகழ்ச்சிகள் நடத்தினாலே ஒருத்தனும் வழிவிட மாட்டான், சுற்றி கொண்டு செல்வோம், கட்சி மீட்டிங் நடக்குது என போலீசாரே திருப்பி அனுப்புவாங்க. மீறி போனால் தொண்டர்கள் கத்துவார்கள். ஆனால் பாஜக மேடையில் அண்ணாமலை சொன்ன அடுத்த நிமிடமே பாஜகவினர் வழி ஏற்படுத்தி கொடுத்து விட்டார்களே என பலரும் இந்த நிகழ்வு குறித்து பேசத் தொடங்கியிருக்கிறார்கள். இதோ அந்த நெகிழ்ச்சியான வீடியோ எங்களின் மக்களாகிய உங்கள் பார்வைக்கு.
ரங்கநாதர் கோவில்ல கம்பர் மண்டபம் இருக்கு. கம்பர் மண்டபத்துல தான் கம்பராமாயணத்தை கம்பர் அவர்கள் பதிமூன்றாம். அண்ணா எல்லாரும் கொஞ்சம் வழி விடுங்கண்ணா.
அண்ணா கொஞ்சம் இறுதி ஊர்வலம் வருது, கொஞ்சம் வழி விடுங்க. கொஞ்சம் நம்ம வண்டி கூட கொஞ்சம் தள்ளி போட்டு திரும்ப எடுக்க முடிஞ்சா எடுத்துங்க. அண்ணா கொஞ்சம் வழி விடுங்கண்ணா கொஞ்சம். அண்ணா கொஞ்சம் தயவு செஞ்சு உடனடியாக வழி விடுங்கண்ணா. அண்ணா இறுதி ஊர்வலம் வருதுங்க, கொஞ்சம் வண்டியெல்லாம் ஓரமா நிறுத்துங்க, கொஞ்சம் வழி விடுங்க. நிக்கிற ரைட் சைடுல நிக்கிற நீங்க எல்லாம் கொஞ்சம் ஓரமா போங்க, வண்டியை அனுப்பி விடுங்க. தம்பி கொஞ்சம் வண்டியை தள்ளுங்க தம்பி.
அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். எல்லா வல்ல ஈசன் அந்த குடும்பத்திற்கு எல்லா சக்தியும் கொடுக்கட்டும். சகோதர சகோதரிகளை பேசிட்டு இருக்கும்போது பாதியிலே விட்டோங்க ஐயா. எங்கனே விட்ட?
பூம்புகாரை பொறுத்தவரை கவி சக்கரவர்த்தி கம்பரையா பிறந்தது உங்க ஊர் தானுங்க, அது இந்த தொகுதி தானுங்க ஐயா, இதே தொகுதி தானே, இந்த மாவட்டத்துக்கு சொந்தக்காரர். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிதை பாடும் என்று சொல்லக்கூடிய கவி சக்கரவர்த்தி கம்பன் அவர்களுடைய சொந்த ஊர் பேரழுந்தூர் இங்க இருக்கு. ஆனா கம்பராமாயணத்தை அவர் இயற்றி பாடியது ஸ்ரீரங்கம் கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய கம்பர் மண்டபம் என்று சொல்லக்கூடிய மண்டபத்தில் அங்கதான் அங்கதான் பாடினார். பிரதமர் கிட்ட இந்த தகவலை சொன்னோம், ஐயா கம்பராமாயணமே முதன் முதலாக கம்பர் அவர்கள் ஸ்ரீரங்கம் கோவில்ல தான் முதன் முதலாக வெளியே பாடினார் என்று சொன்ன பொழுது பிரதமர் சொன்னார், அப்படி என்றால் அந்த கம்பருக்கு நான் மரியாதை கொடுக்க வேண்டும், அதே இடத்திலே அமர்ந்து நான் கம்பராமாயணம் கேட்க வேண்டும் என்று சொன்னார். மூன்று நாட்களுக்கு முன்பு நம்முடைய பிரதமர் அவர்கள் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்த பொழுது கம்பர் மண்டபத்திலே அமர்ந்து கம்பராமாயணத்தை முப்பது நிமிஷம் கேட்டு போனாருங்க ஐயா. அது கம்பருக்கு அவர் கொடுக்கக்கூடிய மரியாதை. இன்னைக்கு பூம்புகாருடைய வரலாற்று சிறப்பை பிரதமர் சொன்னா விட்டுருவாருன்னு நினைக்கிறீங்களா? வரலாற்று சிறப்பு மிக்க இந்த நகரை பொறுத்தவரை இன்டர்நேஷனல் நகராக மாற்றி காட்டக்கூடிய வல்லமை இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் கையில மட்டும்தாங்க ஐயா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய எம்பிக்கெல்லாம் என்னங்க ஐயா பண்றாங்க? இந்த நகரத்தினுடைய அருமை பெருமையை பேசுறாங்களா? இந்த நகரத்தினுடைய வளர்ச்சிக்காக கூட நிக்கிறாங்களா? இந்த நகரம் அடுத்த கட்டம் செல்வதற்காக அந்த எம்பி உழைக்கிறாங்களான்னு கேட்டா இல்லைங்க ஐயா. இவங்க எல்லாம் ஒரு ஏர் இந்தியா பிளைட்ல அங்க போறாங்க பாராளுமன்றத்திற்கு. அங்க எந்த வேலையும் இல்ல, ஆட்சி நம்மளுது. ஒரு போண்டாவும் டீயும் சாப்பிடுறாங்க. மத்தியான சாப்பாடு முப்பத்தஞ்சு ரூபாய் கேன்டீன்ல சாப்பிடுறாங்க, திரும்ப வர்றாங்க. பத்தாண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரு கூட்டணி கட்சி எம்பி செய்யக்கூடிய சாதனை என்னன்னா, பார்லிமெண்ட் கேன்டீன்ல முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஃபுல் மீல் சாப்பிடுறது மட்டும்தாங்க ஐயா அவங்க சாதனை. ஆட்சி நம்ம கையில் இருக்குங்க ஐயா. இந்த முறை நானூறு எம்பிக்களை தாண்டி நாம தாங்க ஐயா வரப்போறோம்.